அந்த திருமாவளவன் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றில் யாரோடு கூட்டணி அமைத்தார்?
திமுக
திமுகவோடு. அப்போ அந்த கூட்டணியில் பிஜேபி இருந்துச்சு.
பிஜேபி. ம்.
அதனால் தன்னை முதல்ல அவர் பரிசோதிச்சுக்கிறணும். இப்போ தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாறு திருமாவளவனுக்கு தெரியும். ஏன் அந்த பிழைப்புவாத பிளவுவாத அரசியல் அவர் பண்ணணும்? தமிழ்நாட்டில் எட்டு பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்ற கம்யூனிஸ்ட் இன்னைக்கு திமுக போய் கையேந்தக்கூடிய நிலைமையில் இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
அதுக்கடுத்து போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தேழுல கருத்து வேறுபாடு காரணமாக வாரிசு அரசியலை எதிர்த்து மரியாதைக்குரிய தற்போதைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அரசியல் வளர்ச்சியை பிடிக்காம வெளியே வந்த மதிமுகவை தோற்றுவித்து பல தொண்டர்களை காவு கொடுத்து இன்றைக்கு அதே திமுகவில் போய் சேர்ந்துக்கிட்டு நான் வந்து கருணாநிதிக்கு விசுவாசமா இருப்பேன், மு க ஸ்டாலினுக்கு நான் பக்கபலமா இருப்பேன்னு சொல்றாருல வை கோபால்சாமி, அவருடைய கட்சி கரைஞ்சு போனதுக்கு யார் காரணம்?
ம்.
வைகோவுக்கு ஆசை இருக்கு அமைச்சரான்னு சொல்லிட்டு, இன்னும் ஒரு சில திருமாவளவனுக்கு அமைச்சரான ஆசை இருக்கு, அவங்க ஒரு அணி அமைச்சு போட்டு விடுறாங்க.
சரி. இல்ல, நான் என்ன கேட்கிறேன்,
அதுல அதிமுக என்ன ரோல்?
இல்ல
நீங்க சொல்ற திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தேர்தல் வெற்றிக்காக காங்கிரஸை பிளவுபடுத்தி தமாகவை தோற்றுவிச்சு வெற்றி பெற்றாங்களா இல்லையா?
நான் இப்ப நான் இல்ல சார், நான் என்ன கேட்கிறேன்,
இப்படி ஒவ்வொரு கட்சியும் உடைக்கிறதுல வல்லவர்கள் நீங்க. அவர்களுக்கு கேட்ட இந்த கொஸ்டினை.
சரி சரி,
திருமாவளவன் முதல்ல சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்.
எதற்கு சார்?
அவர் அரசியலில் வந்து இன்னும் அவர் வந்து கத்துக்குட்டி தான். அதாவது அவருக்கு உள்ள வாக்கு வங்கி அவருக்கு தெரில.
ம்.
காங்கிரஸோட அவருக்கு வாக்கு வங்கி இருக்கு, திமுகவோட ஈக்குவலாக அவருக்கு வாக்கு வங்கி இருக்கு.
ம். ம்.
அவர் ஏன் போய் இந்த மாதிரி ஒரு மூழ்க போற கப்பலில் சவாரி பண்ணிக்கிட்டு இன்னொருத்தரை பற்றி ஏன் அவ்வளோ கரிசனம் பார்க்குறாரு, ஏன் கவலைப்படுறாரு? இன்றைக்கு வரைக்கும் திமு திருமாவளவன் தமிழ்நாடு முழுவதும் வேட்பாளர் அறிவித்து தனியார் என்ற வரலாறே கிடையாது.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அஇஅதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில துணை செயலாளர் மரியாதைக்குரிய செந்தில் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற அந்த ஒரு எலெக்ஷன் கேம்பெயினை வந்து ஒரு மினி எலெக்ஷன் கேம்பெயினை துவங்கியிருந்தாங்க. நேற்று தினம் ரெண்டாவது நாளாக ஒரு திறந்த வெளி வாகனத்தில் பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. அதில் பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மீது வைத்திருந்தார். முதலாவதாக திருமாவளவன் அவர்களை வந்து ஒரு விமர்சனம் செய்திருந்தார், கடுமையான ஒரு விமர்சனம். திருமாவளவனுக்கு என்ன வந்துச்சு எங்க கூட்டணியை பத்தி, எங்க கூட்டணி வந்து இணக்கமா இல்லை, பிஜேபி அதிமுக கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு, உங்க வேலையை மட்டும் பாருங்க, உங்களுக்கு எங்க கூட்டணி பத்தி நீங்க பேசுறீங்க அப்படின்றாரு. திருமா தொடர்ந்து அஇஅதிமுக மீது ஒரு கரிசன பார்வையோடு பார்க்கிறார். எத்தனை பிராந்திய பிராந்திய கட்சிகள் பாஜகவுடன் கூட்டு வைத்து என்ன கதியில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு அபாயத்தை விளக்குறாரு. இன்னும் சொல்ல போனா அதிமுகவுடன் கூட்டணி வைப்பது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, மாறாக அங்கு பாஜகவோ பாமகவோ இடம் பெற்றிருந்தால் எங்களால் முடியாது என்றுதான் அவர் வந்து உங்களுக்கு நற்சான்றிதழும் கொடுத்திருக்கிறார். உங்க அதிமுக கூட்டணியில் எங்களுக்கு இடம் பெறதுல பிரச்சனை கூட இல்லை அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு திருமா, உங்கள் மீது கரிசனம் பார்வையோடு பார்க்கக்கூடிய திருமாவை ஏன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதன்முறையாக பெயர் சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்கிறார்?
அது நாங்கள் ஒரு அணி அமைத்து விட்டோம். அதாவது தமிழ்நாட்டில் ரெண்டே அணி தான், திமுக தலைமையிலான ஒரு அணி, அதிமுக தலைமையிலான அணி.
அணி,
தொடர்ந்து எங்கள் அணி மீது ஒரு வன்மத்தோடு, ஒரு கெட்ட எண்ணத்தோடு, ஒரு பொய் பிரச்சாரங்களை வைக்கும்போது நாங்கள் அதுக்கு பதில் சொல்லாமல் இருக்க முடியாது. மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்கள், எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இந்த புற எழுச்சி பயணத்தை தொடங்கிய போது வாழ்த்து சொன்னார், நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் அவர் தொடர்ந்து எங்கள் கூட்டணியிலே பிளவுபடுத்தக்கூடிய ஒரு ஒரு பிரிவினைவாத அரசியலை தொடர்ந்து தமிழ்நாட்டிலே செய்து கொண்டிருக்கிறார். பட் பட் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அந்த திருமாவளவன் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றில் யாரோடு கூட்டணி அமைத்தார்?
திமுகவோட
திமுகவோடு. அப்போ அந்த கூட்டணியில் பிஜேபி இருந்துச்சு.
பிஜேபி. ம்
அதனால் தன்னை முதல்ல அவர் பரிசோதிச்சுக்கிறணும்.
ம்
அதாவது இப்போ தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாறு திருமாவளவனுக்கு தெரியும். ஏன் அந்த பிழைப்புவாத பிளவுவாத அரசியல் அவர் பண்ணணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஒருங்கிணைந்த கம்யூனிஸ்ட் கட்சி கட்சி அன்றைக்கு க காங்கிரஸ் தலைமையிலே தேர்தலை சந்திச்சு எட்டு தொகுதியிலே வெற்றி பெற்றார்கள் பாராளுமன்ற தேர்தலில். இன்றைக்கு அந்த கம்யூனிஸ்ட்டு ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு திமுக பிச்சை எடுத்துக்கா இல்லையா? அதே மாதிரி மரியாதைக்குரிய வை கோபால்சாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி இல்லை இல்லை ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சேன்.
ம் இல்ல என்னமோ இல்ல இந்த நீங்க போற போக்குல ஒரு கருத்தை நீங்க சொல்லிட்டு போக கூடாது. அறுபத்தி ரெண்டுல சீனா வாருக்கு பிறகு பிளவுபடுது, கம்யூனிஸ்ட் கட்சியை ரெண்டு துண்டா உடையுது.
இல்லை சொல்கிறேன், அதாவது அதுக்கு அது அதுக்கு பதில் சொல்கிறேன்.
இந்தியா முழுக்க இந்தியா முழுக்க சார் நீங்க வரலாற்றை திருச்சி சொல்றீங்க, திமுக தான் அவங்களுடைய ஃபாலிங்கு காரணம்னு சொல்றீங்க.
இல்லை அதுக்கு பதில் சொல்கிறேன். இல்லை திமுகவில் எப்படியெல்லாம் இல்லை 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 ஒரு ஒரு நிமிஷம் இருங்க.
வரலாற்றை நீங்க பார்த்தோம் அப்படின்னா இந்தியா முழுக்க அவங்க
காங்கிரஸ், நான் சொல்றது காங்கிரஸ். அதாவது காங் ஒன்றுபட்ட கம்யூனிஸ்டா காங்கிரஸ் தலைமையில் எலெக்ஷனில் செஞ்ச போது எட்டு தொகுதியில் வெற்றி, தமிழ்நாட்டில் எட்டு பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற கம்யூனிஸ்ட் இன்னைக்கு திமுக போய் கையேந்தக்கூடிய நிலைமையில் இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ம்
அதுக்கடுத்து போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தேழில் கருத்து வேறுபாடு காரணமாக வாரிசு அரசியலை எதிர்த்து மரியாதைக்குரிய தற்போதைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அரசியல் வளர்ச்சியை பிடிக்காம வெளியே வந்த மதிமுகவை தோற்றுவித்து பல தொண்டர்களை காவு கொடுத்து இன்றைக்கு அதே திமுகவில் போய் சேர்ந்துக்கிட்டு நான் வந்து கருணாநிதிக்கு விசுவாசமா இருப்பேன், மு க ஸ்டாலினுக்கு நான் பக்கபலமா இருப்பேன்னு சொல்றாருல வை கோபால்சாமி, அவருடைய கட்சி கரைஞ்சு போனதுக்கு யார் காரணம்?
ம் ம்
நீங்க நல்லா பார்க்கணும். மரியாதைக்குரிய இன்றைக்கு இருக்கிற பல கட்சிகளை உடைத்து சின்னாமணமாக்கி, எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த், மரியாதைக்குரிய விஜயகாந்தனுடைய கட்சியில மிக முக்கிய பொறுப்பில் வந்து வி சி சந்திர சந்திரகுமாரை உளவு பால உளவு வேலை பார்க்க வச்சு மீண்டும் அதே திருப்பூர் தெற்கிலே சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சு ஒரு வன்மத்தை விஜயகாந்த் குடும்பத்து மேல மு க ஸ்டாலின் காமிக்கிறாரு.
சரி ம் இல்ல எப்படி நாக்கூசாம திரு செந்தில்வேல் அவர்கள் தேமுதிகவுல சந்திரசேகர்ங்கிற ஒரு ஒரு கடைசியா மூணு எம்எல்ஏக்கள், அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாறு கடைசியில வந்து அவங்க தேர்தலுக்கு கடைசியா வந்து சேர்ந்தாங்க.
இல்ல இருங்க இருங்க நான் சொல்றேன் கேளுங்க. இப்படி இப்படி இருங்க, இப்படி இல்ல நான் சொல்ல வர்றேன் இருங்க, அடுத்து என்னை சொல்ல விடுங்க, இருங்க நான் சொல்ல விடுறேன்.
எப்படி திரு செந்தில்வேல் அவர்களால நாக்கூசாம இருங்க இருங்க சார், அவங்க இல்ல தேமு
பாமகவுல இருந்து இருங்க ஐயா, என்னை சொல்ல விடுங்க. பாமகவுல இருந்து மரியாதைக்குரிய வேல்முருகனை பிரிச்சு அவரை எம்எல்ஏ சீட்டில் நிப்பாட்டி அவரை ஜெயிக்க வச்சு பாமகவுக்கு எதிராக வர பேச வச்சது திமுக. இப்படி ஒவ்வொரு கட்சியையும் வந்து பிளவுபடுத்தி பிழைப்புவாத பிளவுவாத பிளவு பிளவுவாத அரசுல செஞ்சு அதுல அதுல குளிர்க
சரி, பாண்டியராஜன் மாஃபா பாண்டியராஜன் உட்பட ஒன்பது எம்எல்ஏக்கள் எங்க இருந்தாங்க உங்களுக்கு?
எங்க கட்சியில நாங்க இந்த மாதிரி உடைக்கிற வேலையை எப்பவுமே பார்க்க மாட்டோம்.
உடைக்கிற நீங்க பண்ணல, தேமுதிக நீங்க எதுவும் பண்ணல.
எங்கள்கிட்ட வந்து சேர்ந்தா ஏத்துக்குவோம், எங்கள்கிட்ட வந்து சேர்ந்தா ஏத்துக்குவோம்.
ஓ,
அது நீங்க மாப்பா பாண்டியராஜன், மரியாதைக்குரிய மாஃபா பாண்டியராஜன், அவர் பிஜேபியில் இருந்தாரு.
நீங்க தேமுதிக ஒண்ணுமே டச் பண்ணல. ம் ம்
அதுக்கு முன்னாடி அதுக்கு அப்புறம் விஜயகாந்த்ல சேர்றாரு, அதுக்கடுத்து ஓபிஎஸ்க்கு வர்றாரு, எங்க கட்சிக்கு வர்றாரு, அப்புறம் ஓபிஎஸ் போறாரு, அப்புறம் எங்க கட்சிக்கு வர்றாரு. இப்படி பல்வேறு அணிகள்ல போயிட்டு தான் எங்கள்கிட்ட வர்றாரு. அதே மாதிரி தான் நீங்க சொல்ற நபர்கள்லாம்.
சார், அப்படி பல்வேறு அமை அமைப்புல போயிட்டு வந்தவருக்கு தான் சார் ரெண்டாயிரத்தி பதினாறுல அமைச்சரவையில கொடுக்குறீங்க. பள்ளி கல்வித்துறை மாதிரி பவர்ஃபுல்லான இலாக்காவா உங்களுக்கு ஒதுக்குறீங்க.
சார் சார் எங்க போறாங்கன்னு முக்கியத்துல இருங்கங்க.
அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பவாதி உங்க பார்வையில.
எங்க எங்க கட்சிக்கு அவங்க எந்த அளவுக்கு பயன்படுறாங்க, நாங்க எந்த கட்சியும் போய் உடைக்கல.
ம்
தனி மனிதன் நாங்க முக்கியத்துவம் கொடுப்போம். நாங்க போய் உடைச்சோமா? உங்களை மாதிரி கம்யூனிஸ்டை உடைக்கிறது, காங்கிரஸை உடைக்கிறது.
ஏன் சார்?
சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல மிகப்பெரிய இயக்கம் காங்கிரஸ். அந்த காங்கிரஸை உடைச்சு தமாகாவை தோற்றுவிச்சு தேர்தல் வெற்றிக்காக ஒரு அணியை உருவாக்குனாலும் இல்லையா? அதனால இந்த உடைப்பு கட்சிகளை உடைக்கிறது.
எப்படி சார் எப்படி சார் மக்கள் நல கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாறுல உண்டாக்குன மாதிரியா?
இருங்க இருங்க இருங்க.
அந்த மாதிரி ஃபார்முலா ம் இல்ல வைக்கப்பட்டதே இல்லையா?
நான் சார், எங்களுக்கு மக்கள் குடிக்க என்ன சம்பந்தம்? நீங்க பேசுங்க. காங்கிரஸ் சார் இருங்கங்க, காங்கிரஸ உடைச்சது மூப்பனார் தலைமையில திமுக, அதோட கூட்டணி வச்சது திமுக.
வைகோ உங்களோட பேச்சா கேட்டு பி டீமா செயல்படுறான்ற விமர்சனம் வைக்கப்பட்டதா இல்லையா? ம்
நாங்க ஒரு அணி அமைக்கிறாங்க, அதுல நாங்க எங்க ரோல் என்ன? அவங்களும் தேர்தலில் வெற்றி பெற விஜயகாந்த், இருங்க ஐயா, விஜயகாந்த முன்னிறுத்துறாங்க, விஜயகாந்த முன்னிறுத்துறாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறுல கூட அந்த மக்கள் நல கூட்டணி மீது
வைகோவுக்கு ஆசை இருக்கு அமைச்சரான்னு சொல்லிட்டு, இன்னும் ஒரு சில திருமாவளவனுக்கு அமைச்சரான ஆசை இருக்கு.
சரி இல்ல நான் என்ன கேக்குறேன்,
அவங்க ஒரு அணி அமைச்சு போட்டு விடுறாங்க. அதுல அதிமுக என்ன ரோல்?
இல்ல
நீங்க சொல்ற திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தேர்தல் வெற்றிக்காக காங்கிரஸை பிளவுபடுத்தி தமாகாவை தோற்றுவிச்சு வெற்றி பெற்றாங்களா இல்லையா?
நான் இல்ல சார், நான் என்ன கேக்குறேன்
இப்படி ஒவ்வொரு கட்சியும் உடைக்கிறதுல வல்லவர்கள் நீங்க. அவர்களுக்கு கேட்டு இந்த கொஸ்டினை.
திரு செந்தில்வேல் அவர்களுக்கு நன்றாக தெரியாதா? ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு தனி அணி அமைக்கிறாரு வைகோ அவர்கள். இது வந்து எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும், அவர் எவ்வளவு பெரிய முதி முதிர்ந்த ஒரு அரசியல்வாதி, அவரோட இருக்கக்கூடிய தலைவர்கள் எவ்வளவு சீனியர் லீடர்ஸ், அவங்களுக்குலாம் அது தெரியாதா?
ம் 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 ம்
எப்படி வந்து நம்ம விஜயகாந்தை முன்னிலைப்படுத்தணும்னா நம்ம ஜெயிப்போமா?
ம்
இவைகளெல்லாம் வந்து கருத்தில் வைக்கப்படுமா இல்லையா?
ம்
அந்த தேர்தலில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னா, அம்மையார் ஜெயலலிதா மீது இவர்கள் விமர்சனம் வைக்க மாட்டேங்கிறார்கள், திமுக மீதுதான் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள் என்றுதான் வைகோ அவர்கள் மீது வைக்கப்பட்ட விமர்சனம்.
சார் சார் நீங்க ஒன்று ஒரு நிமிஷங்க சார், நீங்க ஒன்று புரிஞ்சுக்கிறா. விஜய் ஒரு நிமிஷம், விஜய்க்கு எப்படி ஆசை இருக்கோ, சீமானுக்கு எப்படி ஆசை இருக்கோ, அன்னைக்கு அப்படிதான் விஜயகாந்துக்கு ஆசை இருந்துச்சு.
ம் ம்
அதே விஜயகாந்த் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எங்களோட சேர்ந்து இருபத்தொன்பது தொகுதியில் வெற்றி பெற்று தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அமைஞ்சாரு. நீங்க அதையும் மறக்கக்கூடாது. நாங்க யாரையும் வாழ வச்சுதான் பழக்கம்.
வாழ வச்சுட்டு அப்படியே காலையே வாரிட்டீங்க, காலையே வாரிட்டீங்க, அப்படிதானே?
இருங்க ஐயா, இருங்க இருங்க. எந்த கட்சியும் உடைச்சி எங்களுக்கு பழக்கம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பாமகவுக்கு யார் வாழ்க்கை கொடுத்தது?
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நல்ல வாழ்வு கொடுத்தீங்களே பாமகவுக்கு,
சார் நீங்க அதெல்லாம் பேசக்கூடாது.
அந்த மாதிரியா?
எங்களை எந்த கட்சியும் நாங்க இங்க வரலாறு சொல்லுங்க, நாங்க எந்த கட்சியாவது உடைச்சோம்னு சொல்லிட்டு.
ம் அதான் சொன்னேனே, தேமுதிக ஒரு வாழும் உதாரணமா இருக்கே
திமுகவுக்கு பல வரலாறு இருக்கு சார். சார் தேமுதிக உடைச்சதே திமுக தாங்க. போய் போட்டி அணியை உருவாக்கி ஏ சார் மக்கள் பார்க்குறாங்க.
சார். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே தேமுதிகவை நீங்க சொல்லுங்க.
செந்தில்வேல் அவர்கள் பேசக்கூடியத நாக்கூசாம செந்தில்வேல் அவர்கள்
இல்ல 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 சார், நீங்க மாப்பா பாண்டியரை கேட்டீங்க, நான் விளக்க சொல்லிட்டேன்.
மாப்பா பாண்டியன் மட்டும் இல்ல, அவரோட எத்தனை எம்எல்ஏக்கள் வந்தாங்க சார்?
இல்ல சார், நான் சொல்ல சொல்றேன் சார்.
சார் இருபத்தெட்டு இருபத்தி எழுபத்தெட்டு இருபத்தி ஒன்பது பேர் ஜெயிச்சாங்களே, எதிர்கட்சி தலைவரா இருந்தார்ல, எத்தனை எம்எல்ஏக்கள் வந்தாங்க அவர் கூட சேர்ந்து?
நாலு எம் இருங்க, நாலு எம்எல்ஏவோ இருங்க வந்தாங்க, நாங்க கட்சியில சேர்க்கவே இல்லை. அஞ்சு வருஷம் முடிஞ்சு அவங்களா வெள்ளிங்க.
ஓ, அவங்க சிட்டிங் எம்எல்ஏவா இருந்து விஜயகாந்த் நாலேஜ் இல்லாம போய் சந்திப்பாங்களா ஜெயலலிதாவை?
இருங்க இருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு எம்எல்ஏவும் சொல்லுங்க, நான் கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்றேன் சார்.
சார் அவங்க எப்படி சார்?
ஒவ்வொரு ஒவ்வொரு சார் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேரக்டர் இருக்கு சார். அவங்க வந்து பல கட்சிக்கு போயிட்டு இருப்பாங்க, அது நீங்க என்ன பண்ண முடியும்?
சார் அவங்க இந்த ஒன்பது எம்எல்ஏக்கள் விஜயகாந்த் நாலேஜ் இல்லாம ஜெயலலிதா அம்மையாரை போய் தனியா சந்திச்சிட முடியுமா?
ம் ம் சார், தொகுதி நலன் தான் சமைச்சுவாங்க.
திமுக திமுக இல்ல சார், உதாரணம் சொல்றேன் சார், உதாரணம் சொல்றேன், உதாரணம் சொல்றேன், உதாரணம் சொல்றேன்.
தொகுதி நல திமுக சார் சார் இப்ப நீங்க ஒரு நிமிஷம், நீங்க நடுநிலையா நடுநிலையா பதில் சொல்லுங்க.
நான் உதாரணம் நீங்க சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஒரு மிகப்பெரிய பேர் இயக்கம் காங்கிரஸ் உடைச்சாங்களா இல்லையா? திமுக தமாக உருவாச்சா இல்லையா? மூப்பனார் தலைமையில ஒரு அணி உருவாச்சா இல்லையா? கருணாநிதி முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சா இல்லையா? அன்னைக்கு திமுக கொண்டுச்சு. இப்படி உடைக்கிறதே திமுக வேலைன்னு நான் சொல்றேன், அதுக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க. ரெண்டு கம்யூனிஸ்ட் எட்டு தொகுதியில ஜெயிச்சு, இங்க பாருங்க ஒரு பெரிய கதை என்ன தெரியுமா?
சரி,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணாதுரை தலைமையிலான வந்து திமுக அன்றைக்கு காங்கிரஸை கரு வருந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் வந்து ரெண்டு திராவிட கட்சி தலைமையில் தான் பயணம் பண்ணுது. அதனால இந்த மாதிரி உடைக்கிற பிளவுவாத பிழைப்புவாத அரசியலை செல்றதே திமுக.
ம்
அவங்கள்ட்ட கேட்காம எங்களை போயிட்டு கேட்கறீங்க.
சரி. இப்போ திருமாவளவன் இப்போ ஒரு கரிசன பார்வையோட தான் உங்களை அணுகிறாரு. ஏன் வந்து இந்த விமர்சனம்?
திருமாவளவன் முதல்ல சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்.
எதற்கு சார்?
அவர் அரசியலில் வந்து இன்னும் அவர் வந்து கத்துக்குடி தான்.
கத்துக்குடி தானா?
ஒரு நிமிஷம் இருங்க.
ம்
தன்னை அதாவது அவருக்கு உள்ள வாக்கு வங்கி அவருக்கு தெரில.
ம்
காங்கிரஸோட அவருக்கு வாக்கு வங்கி இருக்கு, திமுகவோட ஈக்குவலாக அவருக்கு வாக்கு வங்கி இருக்கு.
ம் ம்
அவர் ஏன் போய் இந்த மாதிரி ஒரு மூழ்க போற கப்பலில் சவாரி பண்ணிக்கிட்டு இன்னொருத்தரை பத்தி ஏன் இவ்வளவு கரிசனம் பார்க்குறாரு, ஏன் கவலைப்படுறாரு? இன்றைக்கு வரைக்கும் திமு திருமாவளவன் தமிழ்நாடு முழுவதும் வேட்பாளர் அறிவித்து தனியார் என்ற வரலாறே கிடையாது. ரெண்டு தொகுதி மூணு தொகுதி தனியார் இருந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு தொடர்ந்து கூட்டணி வாய்ப்பு தான் கிடைச்சிட்டு இருக்கு. தன்னை சுய பரிசோதனை செய்ய வேண்டும். நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி கேண்டிடேட் போடுங்க, உங்களுடைய வாக்கு வங்கி நிறுவிங்க, அதுக்கப்புறம் பேசுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். நாங்கள் என்ன சொல்றோம், எங்கள் மீது எப்படி கரிசனை பார்வை, அதே மாதிரி திருமாவளவன் நாங்கள் கரிசனை பார்வை இருக்கோம். உங்களுக்கு திமுகவுக்கு நிகரான வாக்கு வங்கி இருக்கு, உங்களுக்கு காங்கிரஸுக்கு நிகரான வாக்கு வங்கி இருக்கு, ஏன் நீங்க வந்து மூழ்க போற கப்பல நீங்க பயணம் பண்றீங்க, வெளியே வாங்க, தனியா நில்லுங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஏன் வரமாட்டேங்கிறாரு
தொடர் வெற்றியில இருக்கக்கூடிய ஒரு அணியில இடம் பெறவர் வந்து மூழ்கக்கூடிய கப்பல்ல இருக்காரு நீங்க சொல்றீங்க.
சார்? சார் நீங்க ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழா பதினெட்டான்னு தெரில, ஆர்கே நகர் சட்டமன்ற தேர்தலில் திமுக அன்றைக்கு எதிர்கட்சி டெபாசிட் இழந்தது.
டெபாசிட் இழந்தது.
அதனால அரசியல்ல இருங்க சார், இருங்க சார், நான் தான் அதுக்கு விளக்க சொல்றேன்.
அதுக்கப்புறம் தான் சார் காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில தொடர் வெற்றியில வராங்க.
எங்களுக்குள் எங்க இயக்கத்திலே எங்களால் வெளியேற்றப்பட்ட துரோகிகள் செய்த வேலையால் சதியால் தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றம் நிகழ்ந்தது. அதை சாதகமாக பயன்படுத்தி திமுக வெற்றி பெற்றது.
சரி
இன்றைக்கு அந்த நிலைமை இல்லை, இன்றைக்கு வேற நிலைமை. எடப்பாடியார் ஒரு மிகப்பெரிய தலைவராக, மாபெரும் தலைவராக, மக்கள் தலைவராக உயர்ந்து விட்டார்.
சரி, ஓகே
அதனால மக்கள் அவரை வந்து அடுத்து முதலமைச்சராக பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே. இப்போ இந்த பிரச்சாரத்தை வந்து திரு எடப்பாடியார் ஒரு புறம் துவங்கி இருக்கிறாரு, மற்றொரு புறம் டிடிவி தினகரன் அவர்கள் சமீபத்துல ஒரு இரண்டு நாட்கள் முன்பு என்று நினைக்கிறேன், என்ன சொல்றாரு, தேர்தலுக்கு பிந்தி தான் நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் தேர்ந்தெடுப்போம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டா அவர் விடுறாரு.
இப்போ நேற்று தினம் ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. திரு ஓபிஎஸ் அவர்கள் தமிழகம் முழுக்க வந்து நான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறேன், விரைவில் அதற்குண்டான ஒரு அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிக்கிறாரு. இப்போ டிடிவி மற்றும் ஓபிஎஸ் அவர்கள் இருவரும் வந்து அஇஅதிமுகவை தலைமை ஏற்பார்களா அங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்கிறது. அப்படி ஓபிஎஸ் அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார் என்று சொன்னால் அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஆதரவாக பிரச்சாரத்தை முன்னெடுப்பாரா அப்படிங்கிற பல சிக்கல்கள் ஏற்படுகிறது ஏற்படுகிறதா இல்லையா? திமுக கூட்டணியினர் வைக்கக்கூடிய விமர்சனத்திற்கு இவைகள் எல்லாம் வந்து ஒரு சான்றாக இருக்கிறதா இல்லையா?
அதாவதுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு இல்லை இல்லை நிமிஷம், நான் ரெண்டே நிமிஷம் பேசுகிறேன்.
இல்ல வரலாறுக்கு போயிட்டோம் நம்ம.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் ஆட்சியை பிடிச்சோம். அன்றைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் அதிமுக சந்திக்காத சோதனையே கிடையாது, அதிமுக சந்திக்காத வேதனையே கிடையாது.
ம் ம் ம்
அதாவது முதல் முதல்ல மரியாதைக்குரிய நாஞ்சில் மனோகரன் இந்த இயக்கத்துக்கு துரோகம் செஞ்சுட்டு வெளியே போனார்.
ம்
அதுக்கு அதுக்கடுத்து மரியாதைக்குரிய எஸ்டி சோமசுந்தரா அவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆரே எதிர்த்து நமது கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார், வெளியே போனார், மறுபடியும் கட்சியில் சேர்ந்தார். அம்மா காலத்தில் மரியாதைக்குரிய கே கே எஸ் ஆர் நம்ம திருநாவுக்கரசர் போன்றோர் போட்டி அதிமுக என்ற பெயரில், ராஜ கண்ணப்பன் போன்றோர் போட்டி அதிமுக பேரில் இயக்கத்தை உடைத்து தனி களம் பண்ணார்கள், தனியாக எலெக்ஷன் நின்றாங்க, அப்புறம் இயக்கத்தை விட்டு போயிட்டாங்க.
திருநாவுக்கரசு.
இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு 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 இந்த எங்கள் இயக்கத்துக்கு துரோகம் செஞ்சுட்டு வெளியே போயிடுவாங்க.
ம்
அந்த மாதிரி தான் நீங்கள் சொல்கிற நபர்களும் எங்களை விட்டு போயிட்டாங்க. அதனால அவங்க என்னத்தையாவது சொல்லிட்டு போகிறாங்க.
ம்
உதிரிகளும் பதர்களும் எங்களை பற்றி பேசி என்ன போகுது?
ம் இல்ல மக்கள் எப்படி சார் பார்ப்பாங்க?
நாங்கள் சார் அதுதான் சொல்கிறேன், எழுபத்தி ரெண்டுல நான் சொல்கிறேன்.
இப்போ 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 ஓபிஎஸ் ம் இல்ல சார், இப்போ இல்ல இல்ல திருநாவுக்கரசு சார் இது ஒப்பீடு சரியா?
ஓபி இவர் நம்ம எஸ்டி சோமந்திரன் போனாரு, திருநாவுக்கரசு போனாரு, ராஜகண்ணப்பன் போனாரு, கே கே எஸ் ராமச்சந்திரன் போனாரு.
திருநாவுக்கரசோ கே கே எஸ் எஸ் ஆரோ, இப்போ திருநாவுக்கரசு தண்ணி கட்சி ஆரம்பிச்சாரு, உங்க கூட்டணியிலே வந்து அவர் அங்க வச்சாரா திருநாவுக்கரசு?
சார் சரி ஏங்க ஒரு நிமிஷம் நான் அவனு கேட்குறேன்.
இப்போ பாஜக கூட்டணி இல்ல நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் இப்போ பாஜக கூட்டணியில இப்போ ஓபிஎஸ் இருக்காரு, டிடிவி இருக்காரு.
இப்போ இப்போ என்ன ஆ ம்
அவங்க அதிமுக தலைமைக்கு எதிரான பல கருத்துக்களை வந்து அவ்வப்போது வெளியிடுறாங்க. இப்போ ஓபிஎஸ் இப்போ பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறாங்கிறாரு.
ம்
அவர் யாரை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்துவாருன்னு தெரியல, யா எப்படி சொல்லி ஓட்டு கேட்பாருன்னு நமக்கு தெரியல. இன்னும் உங்க கூட்டணியில தான் இருக்காரு அவர்.
சார் ஒரு ஒரே ஒரே ஒரு நிமிஷம் இருங்க இருங்க
அப்போ மக்கள் எப்படி பார்ப்பாங்க? என்னப்பா இது திமுக கூட்டணி பாக்குறோம், திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று மக்கள் மத்தியில அவர் ஓட்டு தெளிவா கேட்கறாங்க.
இவருங்க இரு இரு
இங்க பாக்குறோம் டிடிவி என்ன சொல்றாரு?
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இரு.
நான் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் டிடிவி தினகரன் பாக்குறோம், இங்க அவர் தேர்தலுக்கு பிந்தி தான் நாங்க முதலமைச்சர் வேட்பாளர் நாங்க தேர்வு செய்வோன்றாரு. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறேன்றாரு. அவர் யாரும் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லாம பிரச்சாரம் செய்யறாரு. மக்கள் பார்ப்பாங்கல்ல.
ஒரு விஷயம், மரியாதைக்குரிய வை கோபால்சாமி கருணாநிதி மீண்டும் முதலமைச்சர் முதலமைச்சர் ஆனால் கருணாநிதிக்காக நான் தேர்தல் வேலை செய்தால் என்னுடைய கல்லறை கூட மன்னிக்காது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம் ம் சரி சரி.
உங்கள்ட்ட இருக்கு அந்த விஷயங்கள்லாம்.
தமிழ்நாடு முழுக்க நடை இதே தமிழ்நாடு முழுக்க மது விலக்கிற்காக நடைப்பயணம் செய்த திரு வைகோ அவர்கள் அடுத்த தேர்தலிலே உங்களோட கூட்டணி வைத்தாரா இல்லையா?
இருங்க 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 நான் சார் நான் கேட்கறது கொஸ்டின் சொல்லுங்க.
ஆ
அந்த கல்லறை கூட மன்னிக்காத வைகோ தான் இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீண்டும் முதலமைச்சர் பாடுபட.
அதான் சார் நான் கேட்கிறேன்.
அரசியல் இதெல்லாம் சிம்பிளுங்க.
அரசியல் ஆமா சார், அரசியல் இது சகஜம்.
சகஜங்க. ஒரு நிமிஷம், இப்ப ஒரு நிமிஷம் இருங்க இருங்க.
இல்ல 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 நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடுறேன் நான் முடிச்சிடுறேன்.
அதாவதுங்க இப்ப நாங்க ஒண்ணு ஒரு நிமிஷம் நாங்க ஒண்ணு இப்ப டிடிவி தினகரன் ஏதோ மனஸ்தாபத்துல வெளியே போயிட்டாரு, ஓபிஎஸ் ஏதோ மனஸ்தாபத்துல வெளியே போயிட்டாரு.
ம் சரி,
அதனால இதெல்லாம் அரசியல் சாதாரண விஷயம். இப்ப நாங்க எங்க அணியில இருக்காங்க.
நான் என்ன சொல்றேன் சார், அரசியல்ல சாதாரண விஷயம் தான் சார்.
ஆமா, ஆதங்கத்துல
நான் அந்த அந்த விஷயத்துக்குள்ள வரல. தேர்தலில் இது எதிரொலிக்காதா? இது வந்து தொண்டர்கள் மத்தியில தொண்டர்கள் மத்தியில ஏற்கனவே உங்களை ஜெல் ஆகலன்னு சொல்றாங்கல்ல.
தேர்தல்லாம் எதிர்க்காது. இப்ப சார் அதிமுகங்கிறது இருங்க ஐயா, அதிமுகங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆலமரம்.
ம்
அந்த ஆலமரத்துல ஒரு சிறு கிளைகள் வந்து வெட்டி எரியனால எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போறல சார்.
சரி, ஓகே
இன்னைக்கு பிரச்சனை அது கிடையாது சார். தமிழ்நாட்டில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியா மு க ஸ்டாலினா மக்கள் தெளிவாயிட்டாங்க.
ஓகே ஓகே சரி,
எடப்பாடி பழனிசாமி அவர்களே முதலமைச்சராக மக்கள் தெளிவா இருக்காங்க.
ஓகே
அதனால இந்த மாதிரி கிளைகள்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது
சரி, ஓகே. இறுதியான ஒரே ஒரு கேள்வி, ரத்தின சுருக்கமாக. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய தினம் செய்த இந்த பிரச்சாரத்துல வந்து ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருந்தாங்க. கோவில்ல வரக்கூடிய அந்த ஃபண்டை வச்சு இந்த அரசு வந்து கல்லூரிகளை கட்டுறாங்க, இது வந்து எவ்வளவு நாங்கள் எங்க ஆட்சியிலலாம் அப்படி பண்ண மாட்டோம், நாங்கள் வந்து அரசு பணத்துல தான் நாங்கள் கல்லூரிகளை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி, இது வந்து கோவில்னாலே கண் உறுத்துது திமுகவுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமான எப்படி ஒரு பிஜேபி வைக்கக்கூடிய விமர்சனம் போல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அரசின் மீது வைத்திருக்கிறார்.
சார். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் அந்த பேட்டியை பார்த்தேன். மரியாதைக்குரிய எங்கள் கழகத்துடைய எடப்பாடியார் அவர்களே, அதாவது இன்றைக்கு சத்துணவு ஊழியர்களுக்கு சம்பளம் போடல, அங்கன்வாடி ஊழியர்களுக்கு சம்பளம் போட முடியல, இந்த ம பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்கள தேர்தல் வாக்குறுதிப்படி நிரந்தரம் பண்ணல, அவங்களுக்கு சம்பளம் உயர்த்தி கொடுக்க முடியல, அரசு டாக்டர்களுக்கு ஊதிய உயர்வு சொல்கிறாங்க, கொடுக்கல. இப்படி பல்வேறு டிபார்ட்மெண்ட்டில் தமிழ்நாடு முழுவதும் உங்களால் சம்பளமே போட முடியல, பல்வேறு ஸ்கூல்களை நீங்கள் நடத்தவே முடியல, பல்வேறு ஆசிரியர் நியமங்களை வேக்கன்சியை ஃபில் பண்ணவே முடியல. இந்த சூழலில் திவாலாக இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு கோயில் பணத்தை கூட கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிங்களா, அதையும் வந்து கல்லூரி கட்டுறங்கிற பேரில் நீங்கள் உங்கள் கஜனாவை நிரப்புறதுக்கு தயாராகிட்டீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு.
அப்போ கல்லூரி கட்டுறது உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை கோவில் பணத்துல?
எங்களுக்கு ஆட்சேபம், அதாவதுங்க கல்லூரி கட்டலாங்க, அது ஃபண்டை ஃபண்டை அலாட் பண்ணுங்க, நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடின்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு அலாட் பண்றீங்க பட்ஜெட்ல.
இல்ல சார்,
அந்த பணத்துல இருந்து எடுத்து செலவு பண்ணாம மக்கள் போடுகின்ற காணிக்கையை நீங்க கொள்ளையடிக்காதுன்னு சொல்றாரு
இல்ல செய்தி தனியார் தொலைக்காட்சியில வந்த செய்தி குறிப்பை நான் அப்படியே வாசிக்கிறேன்.
சார். ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க இல்ல ஒரு நிமிஷம் நான் சொல்றேன். இல்ல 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 நீ ஒரு ஒரு நிமிஷங்க.
கோவில்னாலே கண்ணு உறுத்தது.
இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடக தர்மம், மரியாதைக்குரிய எடப்பாடியார் என்ன பேசுவாரு, அதை எப்படி திருத்தி கூறணும், அதை எப்படி அவருக்கு எகைன்ஸ்டாக கொண்டு ஊடக ஊடக மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் தான் பிளான் பண்றாங்க.
ம்
அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, கோயில் பணத்தை கல்லூரி கட்டுறதுல எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ம்
நீங்க கல் கல்லூரி அதாவது கல்வித்துறைக்கு உயர்கல்வித்துறைக்கு நாற்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் ஒதுக்குறீங்க, அந்த பணத்தை என்ன பண்றீங்க, அதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க. அந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடியை உங்க கஜானாவை நிரப்பிட்டு மக்கள் தன்னுடைய வழிபாட்டு முறைக்கு போய் உண்டியல் போடுற பணத்தை எதுக்கு எடுத்து நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காரு. நீங்க கல்லூரி கட்டுறதுக்கு நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கல சார்.
இல்ல சார், அந்த கல்லூரி இல்ல, ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
கல்லூரி கட்டுறதுக்கு
இந்த கல்லூரி இப்ப கட்டுறாங்க. அந்த கல்லூரிகள்ல வந்து இப்ப அறநிலையத்துறை சார்பாக கட்டப்படக்கூடிய கல்லூரிகள்ல பிற சமூகத்தினர் வந்து அதுல வந்து நுழைந்து விட முடியுமா?
ம்
அதற்கு இடம் கொடுத்துருமா அந்த சட்டம் என்பது? இப்ப அந்த சமூகத்திற்காக ஏழை எளிய மாணவர்களுக்காக பயன்பெறக்கூடிய ஒரு கல்லூரியை வந்து ஒரு சார் நம்ம தமிழ்நாட்டுல இல்ல சார், தமிழ்நாட்டுல கல்விக்கு நம்ம ப்ரையாரிட்டி கொடுப்போம்.
சார் ஒன்று புரிஞ்சுக்கிறங்க, எந்த ஒரு நிமிஷம் ஆர்டிக் ஒரு நிமிஷம் இல்லை ஈக்குவாலிட்டி தம் இந்தியாவை பொறுத்த ஃபர்ஸ்ட் இப்போ இப்போ இல்லை நீ நீங்கள் அறநூலகத்தை சார்பாக கட்டக்கூடிய அந்த கல்லூரியில் வந்து அனைத்து சமுதாயமும் அனைத்து மதங்களும் தான் படிக்க முடியும் சார்.
வந்து படிக்கலாம் சார். ஆனா சொல்றேன், ஸ்டாஃப்ஸோ அல்லது பேராசிரியர்களோ பிற சமூகத்தினர் வந்துட முடியாதுல்ல.
ம் சார் நான் அதுதான் அதுக்கு தான் அவர் அவர் கரெக்டாக தானே கேட்குறாரு.
ஆ
அந்த துறையில் நீ இல்லை சார் சார் ஒரு நிமிஷங்க, மக்கள் எதுக்கு போடுறான் சார்?
சார், கல்விக்காக செலவு பண்றாங்க சார். அதுலயே சார் நீங்க ஆட்சேபனை பண்றீங்க?
நீங்கள் ஒரு இருங்கங்க சார், பிஜே உடனே பிஜேபி அஜெண்டா போயிரு போயிடாதீங்க.
பிஜேபியோட அஜெண்டாவை சார் நீங்க எடுக்கிறீங்க. ஆ அவங்க தான் சார் இந்த இதை எடுப்பாங்க.
தொண்ணூற்றி நாலு ஒரு நிமிஷம், என்ன பிஜேபி அஜெண்டா என்ன?
ஆ ம் ம்
அவங்க என்ன தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் நீங்கள் வந்து விஷத்தை குடிச்சு சாவனா சொல்கிறாங்க? முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இருங்க ஐயா, இருங்க ஐயா.
இது என்ன சார், விஷத்தை குடிக்க சொல்ல, நல்ல மாட்டு மூத்திரத்தை குடிங்க, நல்ல மருத்துவம் இருக்குன்றாங்க.
அப்ப யாரு ஒரு நிமிஷம் இருங்கங்க. ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அமைச்சரவையில இருந்து அஞ்சு வருஷமா வந்து பிஜேபியோட சேர்ந்து கொள்ளையடிச்சாங்களா திமுக? அப்ப என்ன திராவிடத்தை போய் சேட்டுகளை அடவு வச்சிட்டாங்களா? அப்ப எங்க போச்சு திராவிடம்? இந்த மாதிரி கேட்கிற சேகர் பாபுவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினா அந்த அஞ்சு வருஷமா திராவிடத்தை சேட்டுகள்ல அடவு வச்சிட்டாங்களா? இதுக்கு பதில் சொல்லுங்க சார்.
அது நம்ம
அவங்க அரசியல் ஸ்டெண்டுக்காக பேசுறாங்க.
ம்
இன்னைக்கு வந்து இல்லாத பிரச்சனை, கீழடிய விஷயத்தை வந்து தோண்டி எடுக்கிறாங்க, நீட்டு விஷயத்தை தோண்டி எடுக்கிறாங்க, இந்த மாதிரி இது தொகுதி மறையிற என்னென்னலாம் பிரச்சனை இல்லையோ அதையெல்லாம் உருவாக்கி வாக்கு வங்கி அரசியல திமுக பண்ணிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நடக்க போற தொகுதி மறை வரைக்கும் இப்பே போராட்டம் பண்றாங்க. அதிமுக தொடங்கப்பட்ட கீழடி விஷயத்துக்கு அத்தனை ஆய்வுகள் நாங்க பண்ணா தான் கீழடி எங்கள் தாய்மண்ணு அவங்க வந்து சொந்தம் கொண்டாடுறாங்க. நீட்டு விஷயத்தை இன்னைக்கு வரைக்கும் ஏமாத்துறாங்க. திமுகவுடைய மந்திரில இருந்து எம்எல்ஏல இருந்து தொண்டர்ல இருந்து அத்தனை பேர் நீட் எக்ஸாம் அப்பியர் ஆறாங்க. ஆனா நாங்க இன்னும் நீட்டு விலக்கு பெறுவோம்னு சொல்லிட்டு மோசடி அரசியல் பண்றாங்க. இப்படி எல்லாமே பண்ணிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி நடக்காத பிரச்சனைக்கு திமுக போராட்டம் பண்ணா திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு போலி திராவிடம் பேசினா அதுக்கு அண்ணா திமுக பொறுப்பு கிடையாது.
சரி
அதனால நாங்க சொல்றது கோயில் பணத்தை உண்டியல் பணத்தை கோயிலுக்கு செலவு பண்ணி கல்விக்குன்னு ஐம்பதாயிரம் கூட ஒதுக்குறீங்க, அந்த பணத்துல நீ கல்லூரி கட்டுன்னு நாங்க சொல்றோம்.
சரி சரி ஓகே. நிச்சயமா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த தொடர் பிரச்சாரம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், இதில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் சம்பந்தமாக பல விமர்சன கருத்துக்களுக்கு உங்களுடைய பதிலில் வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.